Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் டெல்லியில் இருந்து நமது நிரஞ்சன் குமார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? டெல்லி எப்படி இருக்கு? டெல்லி நிலவரம் எப்படி இருக்கு?
டெல்லியில நிறைய விருந்தாளிகள் வந்துகிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல இருந்து அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால அவங்கள ரிசீவ் பண்ணி கொஞ்சம் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆஹ் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன rn ravi இங்க பதவி காலம் முடிஞ்சிருச்சுனாங்க, பதவி விட்டு விலகணுங்கிற அரசியல் அழுத்தம்லாம் வந்தது. ஆனா அவரு நகர்ற மாதிரி இல்லை. இந்த நிலையில் திடீர்னு வந்து ஜெகதீப் தன்கரை வந்து அவர் சந்திக்கிறாரு. அங்கதான் டெல்லியில் தான் முகாமிட்டு இருக்கிறார். என்ன திட்டம்? ஜெகதீப் தன்கரோட சேர்ந்து என்ன பேச போறாங்க அவங்க? உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக வேற என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் அல்லது அரசியல் அழுத்தங்கள் என்னெல்லாம் நடக்க போகுது? இந்த சந்திப்புக்கு பின்னால் என்னெல்லாம் நடக்கும்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இரண்டு அரசியல்வாதிகள் சந்திச்சாங்கன்னா கூட்டணி அமைப்பாங்க, தேர்தலை சந்திக்கிறதுக்கான வியூகங்கள் அமைப்பாங்க, இல்ல எதிர்கட்சிகளை உடைக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனா ரெண்டு அதிகாரத்தின் உச்ச உச்சத்துல இருக்கக்கூடியவங்க சந்திச்சாங்கன்னா என்ன பேசுவாங்க? இப்போ அதுதான் அவங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான விஷயம். நீங்க ஒரு துணை குடியரசுத் தலைவரோ இல்ல ஆளுநர் அவர்களோ, துணை குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு நீண்ட ஒரு அரசியல் பின்னணி இருக்கு. அவர் ஒரு மூத்த வழக்கறிஞரா இருந்திருக்கிறாரு, கட்சி சார்ந்த செயல்பாடுகள்ல ரொம்ப தீவிரமா இருந்திருக்காரு. அவருக்கான அந்த நுணுக்கங்கள் தெரியும், எந்த இடத்துல எதை பேசணும், மேடையில எப்படி பேசணும், எங்க எங்க தட்டினா எங்க பேசினா எங்க கொழுந்து விட்டு எரியும் அப்படின்றதெல்லாம் வந்து அவரு யூகிச்சு கணிச்சு பேசக்கூடியவர். ஆனா ஆளுநரை பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழ்நாடு ஆளுநர் rn ravi பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பியூரோகிராட், இதுதான் அவருக்கு மெயின். அவர் ஒரு முன்னாள் அதிகாரி அப்படின்றதுதான் அவருடைய அந்த அதிகார தோரணை அப்படின்றது வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்றதுதான் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கும் காரணம். ஏன் இதே ஆரிஃப் கான் வந்து கேரளாவில இருந்திருக்கிறாரு, அவரு கேரளா அரசுக்கு பண்ணாத குடைச்சல்களா? இதுக்கு முன்னாடி பன்வாரிலால் புரோஹித் பண்ணாத விஷயங்களா? இப்ப நீங்க எத்தனையோ மாநிலங்களை நீங்க அப்படி உதாரணத்துக்கு எடுத்த முடியும். இப்போ மேற்கு வங்கத்துல போஸ் அவர்கள் இருக்கிறாரு. ஆஹ் நம்ம ஊர்ல எல்லாம் வந்து எப்பயாவது தான் ஆய்வுக்கு போவாங்க, அதுவே பெரும் பிரச்சனையா மாறும். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தினந்தோறும் அரசுக்கு எதிரான அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு எதிர்கட்சி தலைவர் மாதிரி தான் அவங்க வந்து ஒரு மாநில ஆளுநர் வந்து செயல்பட்டு இருக்கிறார். ஆனா அங்கெல்லாம் வராத சட்ட சிக்கல், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை நான் ரொம்ப ஆழமா பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். வராத சட்ட சிக்கல் வந்து ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, rn ravi அவர்களுடைய அந்த மிடுக்கு, அந்த முன்னாள் அதிகாரி அப்படின்ற அந்த மிடுக்கு, அவர் ஒரு ஆளுநர் அப்படின்றத மறந்து அவர் ஒரு பியூரோகிராட்டா நடந்துகிட்டதுதான் வந்து இப்போ அவருக்கான, அவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அவரை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்ச பாரதிய ஜனதா கட்சிக்கோ இல்லாட்டி மத்தியில இருக்கக்கூடிய அரசுக்கோ இல்ல அவங்க ஆட்சி செய்யக்கூடிய அவங்க எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்களா நியமிச்சு எல்லாருக்குமே rn ravi அவர்களால பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்குன்றத மறுக்க முடியாது. கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க rn ravi அவர்கள் மீது. மத்திய சர்க்கார்ல இருக்கக்கூடிய நான் கேட்டு நான் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா ஒரு ஒரு ஏற்கனவே எல்லா ஊர்லயும் நடத்திட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான். உச்ச நீதிமன்றத்துக்கு வருவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலங்கானா மாநிலத்துல பண்ணாத விஷயங்கள் இல்ல. இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு நிறைய பேர் நான் டெல்லியில பேசும்பொழுது எப்படி அவங்கள உங்க ஊர்ல பொலிட்டீஷியனா நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னு, இல்லைங்க அவங்க கம்பேரிட்டிவ்லி மத்த பொலிட்டீஷியன்ஸை கம்பேர் பண்ணும்போது அவங்க ரொம்ப ரொம்ப ஜென்யூனான ஒரு, அவங்க கொள்கை சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் அவங்க ரொம்ப லூஸ் டாக் விடக்கூடியவங்களா இல்லை, எல்லாரு கூடயும் ரொம்ப நட்புறவு பேணக்கூடிய ஒரு தலைவராக தான் நாங்க பார்த்திருக்கிறோம் அப்படின்னா அதை அவங்க ஏத்துக்கிறதுக்கு ம மனப்பான்மையிலேயே இல்லை. அவ்வளவு தூரம் ஒரு அரசு கூட சண்டையிடக்கூடியவங்களாதான் இருந்திருக்கிறாங்க. ஆனா இவருடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி எல்லா தரப்புலையும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்றதுனால கடுமையான கோபத்துல இருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட மாற்றணும், அதாவது அவர் இதுக்கப்புறம் ஆளுநர் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம அவர் ஓய்வு கொடுத்து வீட்டுல உட்கார வச்சிடணும் அப்படின்ற மாதிரியான யோசனையில தான் மத்தியில இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா மத்திய உள்துறை அமைச்சகம் அது சம்பந்தமான விஷயங்களை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. சோ நிலைமையை ஓரளவுக்கு செட்டில் பண்ணணும், ஒரு மாதிரி கூல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காரு. நான் ஏன் இதை இவ்வளவு தூரம் உறுதியா சொல்றேன்னா, நம்ம தமிழ்நாடு ஆளுநர் rn ravi யை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு அவர் ரெகுலர் விசிட் வருவாரு. ஏன்னா ஒரு வீடு இங்க இருக்கு, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய நண்பர்கள், அவங்களுடைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், அவங்களுடைய கமிட்டி குழு எல்லாமே இங்க டெல்லியில இருக்கு. ஸோ அவர் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ரெகுலரா வரக்கூடியவர். அவர் பர்சனலா வராருன்னா இங்க ஹவுஸ், தமிழ்நாடு ஹவுஸ்ல யாருக்கும் தெரியாது, காவல்துறைக்கு பெருசா சொல்ல மாட்டாங்க. அவர் ரெகுலரா வந்து போற விசிட்டர் மாதிரி வந்துட்டு போயிடுவாரு. பட் ஆனா இந்த முறை அவர் வந்து கிட்டத்தட்ட மூன்று நான்கு நாட்களுக்கு மேலாச்சு. தன்கர் அவர்கள் அவர் எப்ப சந்திக்கிறாரு, அந்த சந்திப்பு நடக்கக்கூடிய நேரம் அப்படின்றதும் காலம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். தன்கர் அவர்கள் அது வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு பத்தி நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, யாருமே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வெளிப்படையாக மத்திய சர்க்கார்ல இருந்து யாருமே விமர்சிக்கவே இல்லை. கரெக்டா? நீங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் கூட யாரும் பெருசா விமர்சிக்கவே இல்லை. கரெக்டா ஒரு நபரை இறக்கி விடுறாங்க. தன்கர் அவர்கள் வந்து வெளிப்படையா நீதித்துறை மீது கடுமையான விமர்சனம் வைக்கிறாரு. அது உடனடியா எல்லா ஊடகங்கள்லயும் விவாத பொருளா மாறுது. செய்தித்தாள்கள் எல்லாம் கட்டுரைகள்லாம் எழுதி தள்ளுறாங்க. கரெக்டா அது முடிஞ்ச அடுத்த நாள் பாத்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு போய் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னா, இவர் எனக்கு பாருங்க எனக்கு ஆதரவா இருக்கிறாரு, துணை குடியரசுத் தலைவர் எனக்கு ஆதரவா இருக்காரு, என்ன ரொம்ப போட்டு திட்டாதீங்க, நான் பண்ணதெல்லாம் ஒண்ணும் பெருசா தப்பு இல்லை, என்னை விட நீதித்துறையை கடுமையா சாடக்கூடிய ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்ற ஒரு சினாரியோவை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தமிழ்நாடு ஆளுநருக்கு உதவிகரமா இருக்குமா அப்படின்றது தெரியல. கோபம் இருக்கிறது இருக்கிறது தான். பாஜகவுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்நாடு ஆளுநர்கிட்ட வருவாங்க அப்படின்னு நான் அசியூம் பண்றது அப்படிதான். இங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் அப்படிதான் சொல்றாங்க.
அப்ப ஆளுநர் விரைவில் மாற்றப்பட வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே?
இல்ல, அது ரொம்ப நாளாவே அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஆஹ் அந்த மோதல் அப்படின்றது வந்து ஒரு மாதிரி டிக்னிஃபைடா இருந்தா கூட பரவாயில்லன்ற மாதிரி பார்ப்பாங்க. எங்கேயா இருந்தாலுமே அரசியல் கலந்த விஷயமா மாறிடக்கூடாது. அதாவது ஆளுநர் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மத்திய பாஜக சர்க்காருக்கு ஏதோ ஒரு வகையில பூஸ்டப்பா இருக்கணும், ஏதாவது ஒரு மாரலி அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். ஆனா இவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்களேன். நேற்று நான் ரெண்டு மூன்று தொலைக்காட்சிகள்ல பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்கறாங்க, எல்லா தொலைக்காட்சிகளும் பண்ற மாதிரி. நான் அதை போய் நான் சும்மா வச்சு பாக்குறேன். ஆளுநர் பண்ணதெல்லாம் பா எல்லாருமே பெரும்பாலானவங்க பெரும்பாலானவங்க நூத்துக்கு நூறு பேர் வந்து அது என்னங்க ஆளுநர் அவங்க கிட்ட மாச கணக்குல ஒரு கோப்புகளை போட்டு வச்சிருக்கிறாரு, அதை வந்து அவரு கரெக்ட் பண்ணாம இருந்தாரு, சைன் பண்ணாம இருந்தாருன்னா வேற என்ன பண்ண முடியும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் அதிகபட்ச அதிகாரம் இருக்கு, supreme court பண்ணது கரெக்ட் தான் தான் பெரும். இப்ப நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. இப்ப நம்ம வீடியோல வரக்கூடிய கமெண்ட்ஸ்லயே கீழே போய் பாருங்க, ஆளுநர் செஞ்சது தவறு, supreme court செஞ்சது சரி. ஏன்னா இந்த கட்டமைப்பை நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், நான் டெல்லியில இருக்கேன்றதுனால நம்ம உங்க அப்படின்னு நான் சொல்றேன், நான் தொலைவில் இருக்கிறேன்றதுனால நான் அந்த பார்வையினால அப்படி வைக்கிறேன். திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் அந்த மாநில சுயாட்சியை மாநில அரசுகளுக்கு கூடிய அதிகாரத்தை விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்றதுல ஒருமித்த குரல்ல இருக்கிறாங்க. அது பப்ளிக் கிட்ட போய் டைரக்டா ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ ஆளுநர் செய்யறது தவறு அப்படின்றது ரிஜிஸ்டர் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தமிழ்நாடு ஆளுநர் செஞ்சு சுப்ரீம் கோர்ட்டால கடுமையான முறையில ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானாரு. அதுதான் பொன்முடி அவர்களுக்கு அந்த பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு திடீர்னு பண்ணுது. ஆக்சுவலா அப்படிலாம் கிடையவே கிடையாது, ஒரு ஒரு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு டெல்லியுடைய டெல்லி யூனியன் பிரதேசம் அதோடைய தீர்ப்புல தெளிவா சொல்லிட்டாங்க, யூனியன் பிரதேசமாகவே இருந்தாலும், நான் சொல்ற வார்த்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, யூனியன் பிரதேசமாகவே இருந்தாலும் ஒரு மாநில அரசு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய அமைச்சரவை குழு கொடுக்கக்கூடிய அறிவுரை, அவங்களுடைய ஆலோசனை, இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம், அறிவுரை ஆலோசனை, இதன்படி மட்டும்தான் ஆளுநர் செயல்பட முடியும்னு சொல்லிட்டாங்க. ஒரு அமைச்சரவையில யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்றது ஆளுநருக்கு எங்க கொடுத்திருக்கிறாங்க? குடியரசுத் தலைவர் முடிவு பண்ண முடியுமா? பிரதமர் நரேந்திர modi கிட்ட இல்ல இல்ல எனக்கு இந்த குடியரசு எனக்கு இந்த அமைச்சர் வேணாம், அவருக்கு நான் பதவி பிரமாணம் செஞ்சு தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா குடியரசுத் தலைவரால? அப்போ ஒரு ஆளுநர், இதைத்தான் supreme court ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஆளுநர் பண்ணியிருக்கிறது அதிகார வரம்பு மீறல், பிரீச் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்ற வார்த்தையை அந்த கேஸ்லயே பயன்படுத்தி இருந்தாங்க. இது ஏற்கனவே ஒரு முறை ஆயிருச்சு. இப்ப ரெண்டாவது முறை இவரு மட்டும் இப்ப திட்டுவாங்களே, இவரு மட்டும் சிக்கல்ல சிக்கல குடியரசுத் தலைவரையும் தேவையில்லாம உள்ள இழுத்து விட்டாரு. இப்ப இது வந்து அதிகாரத்துக்கு இடையிலான போட்டியா இருக்கும் பொழுது பாராளுமன்றமா நாடாளுமன்றமா உச்ச நீதிமன்றமான்னு வரும் பொழுது, இப்ப உச்ச நீதிமன்றத்தோட கை ஒரு பக்கம் ஓங்கி இருக்குல்ல, குடியரசுத் தலைவர் செய்ய வேண்டிய வேலையை உச்ச நீதிமன்றம் செஞ்சுட்டாங்க. இது அரசுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான விஷயம்.
அப்ப அது அந்த அவமானத்தை செஞ்சவர் மேல எவ்வளவு கோபத்துல இருப்பாங்க. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, எப்படி இவ்வளவு சகஜமா இருக்கிறாரு தமிழ்நாடு ஆளுநர்? எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, இது இது வரைக்கும் நிகழாத ஒரு அவமானம், அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிருவாரு மரியாதையா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியான தீர்ப்பு தான். நான் அந்த தீர்ப்பு வந்தோடனே மூத்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர்கிட்ட போய் பேட்டி எடுத்திருந்தேன், நிறைய நேர்காணல்கள் எடுத்திருந்தேன். அவங்க எல்லாருமே சொன்னது, தார்மீகமா ஒரு மரியாதையை காப்பாத்திக்கணும்னா தமிழ்நாடு ஆளுநர் ராஜினாமா செஞ்சு போறதுதான் சரியா இருக்கும். ஏன்னா இதுக்கு மேல ஒரு ஒரு ஹியூமிலேஷன் அப்படின்றது வந்து யாருக்குமே கிடைக்காது. ஒரு ஒரு ஏன் ஒரு அமைச்சர் உச்ச நீதிமன்றத்தாலேயோ ஏதாவது நீதிமன்றத்தாலேயோ ஒரு ஏதோ விமர்சனங்களுக்கு உள்ளாகிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, உடனே அவங்களோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மரியாதையா அதுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. அது மேற்கொண்டு அவமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடாது. அவங்க தொடர்ந்து இருந்தாங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அரசுக்கு தான் அவமானம். அப்படி இவரும் அதே தான் பண்ணியிருக்கணும். இவர் நேரடியா கொண்டு வந்த மத்திய அரசுக்கோ குடியரசுத் தலைவருக்கோ, ஏன்னா இவர் டைரக்ட் ரிப்போர்ட் அவங்களுக்கு தான். தொடர்ந்து இவர் அந்த பதவியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் அந்த அவருக்கு மேல இருக்கக்கூடிய ஹையர் அத்தாரிட்டிஸ்க்கு தான் அவரு அவமானம் செய்யறதா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் கண்டிப்பா அப்படி ஒரு விஷயம் தான் நடக்குது. இந்த நிலையில் தன்கர் கிட்ட ஒரு அடைக்கலம் தேடி போயிருப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிற மாதிரியான விஷயமா தான் போயிருப்பாங்க. அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஆமா, அதுதான் நான் தான் ஏற்கனவே அதனாலதான் சொன்னேன், அவரு சந்திச்ச நேரம் வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வந்திருக்கிறாரு, போய் நிறைய பேரை பார்ப்பாரு. அப்பெல்லாம் போட்டோ ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிரஸ் மீட் மாதிரி எதுவும் கொடுக்குறாங்களா? நாங்க என்ன பேசணும், எதுக்கு வந்தோம்னு எதுவும் ஒரு பிரஸ் ரிலீஸ் அல்லது பிரஸ் மீட் மாதிரி எதுவும் பண்றாங்களா? எதுவும் கிடையாது.
இல்ல, நான் கவனிச்ச வரைக்கும் எப்பவுமே ராஜ்பவனுடைய அபிஷியல் Twitter ஹேண்டில்ல ஃபர்ஸ்ட் போட்டோ வந்துரும், அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் கவனிச்ச வரைக்கும் சொல்றேன். ஆனா இன்னைக்கு அதுக்கு முன்னாடியே கவர்னருடைய அட்வைசரே இன்னைக்கு காலையிலேயே எனக்கு தெரிஞ்சு அபிஷியலா வர்றதுக்கு முன்னாடியே அவருடைய அட்வைசர் வந்து போட்டோஸை ரிலீஸ் பண்ணிட்டாரு.
ம்
என்னுடைய நான் சரியா கவனிச்சிருக்கிறேன் அப்படின்னா இதுதான் நடந்ததா இருக்கும். எதுக்காக இவ்வளவு சீக்கிரம், அதுவும் காலையிலேயே ஒரு ஒரு பிரைம் டைம்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது இது ரிலீஸ் பண்ணி காலையிலேருந்தே அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் போய் இங்க வட இந்தியாவுல நிறைய ஒரு ரைட் விங் ஊடகங்கள், ரைட் விங் சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லாம் important meetings going on, they are going to club the supreme court அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதாவது உச்ச நீதிமன்றம் மத்திய அரசு கிட்ட மோதிட்டாங்க, இந்த இரண்டு பேரும் ஆளுமைகள் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்கான விஷயங்களை ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அந்த ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
என்ன நடந்திருக்கு நமக்கு தெரியும், உச்ச நீதிமன்றம் எந்த அளவுக்கு இவங்களை டேமேஜ் பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரியும். சரி, இதை டேமேஜ் கூட சொல்ல முடியாது. இப்போ வட இந்தியாவில இப்போ வட இந்தியாவில பாத்தீங்கன்னா இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துடைய அதிகாரங்களை குறைக்கக்கூடிய வகையில இல்ல இந்த தீர்ப்பை வந்து உடைக்கக்கூடிய வகையில எல்லாம் ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்காலாம் போய்கிட்டு இருக்கு. சரி, வட இந்தியாவில அது ஓரளவுக்கு எடுபடும்னு கூட வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள் சார்ந்த விஷயங்களை அவங்க பார்க்கிறது, ஒரு அரசியல் சாசன அமைப்புகளை வந்து அவங்க கண்காணிக்கிறது, இதெல்லாம் வந்து மாறுபடும். நான் வட இந்தியா முழுக்கம் சுற்றுறேன் அப்படின்றதுனால என்னால அது வந்து உறுதியாவே சொல்ல முடியும். நம்ம ஊர்ல வந்து அரசியல் சாசனம், ஆளுநருடைய அதிகாரம், குடியரசு. ஏன்னா இங்க வந்து தொடர்ந்து நம்ம எப்பவுமே எதிர்கட்சியாவே தான் இருந்திருக்கிறோம். நமக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எப்பவுமே தொல்லை கொடுக்கக்கூடியவங்களாவே தான் இருந்துகிட்டே தான் இருந்திருக்காங்க. எந்த கட்சி சார்ந்த ஆளுநர்களா வந்தாலுமே அவங்க அதை தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே ஒரு ஒரு சுமூகமான ஒரு ஒரு சூழல் நிலவக்கூடிய ஆளுநர்களா நமக்கு பெரும்பாலும் அமைஞ்சதே இல்லை. அதனால நம்ம மக்களுக்கு தெரியும். பட் இங்க வந்து அது கஷ்டம். இப்ப சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த ஆக்டிவிட்டிஸ் இனி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நோக்கி தான் இப்ப எல்லாருமே கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இப்ப அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான புள்ளியா ஒரு எதிர்பார்ப்பாவுமே இருக்கு. supreme court கொடுத்த தீர்ப்பை தமிழ்நாடு கொண்டாடுது நீங்க சொல்ற மாதிரி. ஆனா இப்ப இனி சுப்ரீம் கோர்ட்டை அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க? இப்ப போய் கவர்னர் தன்கரை இது சந்திக்கிறாங்க, தன்கர் எச்சரிக்கிறாரு. இப்போ அவங்க கான்ஸ்டியூஷனா சில விஷயங்கள் பேசுறாங்க. அது எப்படி குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கா அப்படின்னு ஒரு வேலிடான பாயிண்ட்டை அவங்க வச்சு இது இது மக்கள்கிட்ட நாங்க கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் கொண்டு போறாங்க. அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்ன வைக்கிறாங்க, ஏங்க சட்டம் இயற்றுகின்ற இடம் வந்து சட்டமன்றமா இருக்கணும், இல்லாட்டி நாடாளுமன்றமா இருக்கணும். பார்லிமெண்ட் இல்லாம supreme court வந்து சட்டம் இயற்றுகின்ற வேலையை எடுத்துக்கொண்டால் அப்போ பார்லிமெண்ட்டுடைய வேலை என்ன? அப்ப இவங்க வந்து ஓவர் ரைடு பண்றாங்க. பார்லிமெண்ட்டுடைய அந்த நாலு பில்லரும் தனித்தனியா இருக்கணும். ஆனா இவங்க ஒரு ஒரு தூண் மீது இன்னொரு தூண் அதிகாரம் செலுத்துதே, ஜுடிஷியரி வந்து பார்லிமெண்டின் அதிகாரத்தின் மீது செலுத்துது அப்படின்னு பாஜகவினர் இப்ப அந்த வாதத்தை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பாத்தீங்களா, சட்டம் இயற்றுகின்ற அதிகாரத்தை கையில் எடுக்குது, இது வந்து ஜுடிஷியல் ஆக்டிவிசம் இல்லையா, இது ஓவர் ரைடு இல்லையா, கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்ட் இல்லையா அப்படிங்கிற விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது? இது இதுக்கு முன்னாடி supreme court இந்த மாதிரி விஷயங்களை என்ன மாதிரியான தருணங்களை எதிர்கொண்டிருக்கு?
சரி, அப்படி அப்படி நம்ம கிட்ட கேள்வி கேட்கறாங்கல்ல, சட்டம் இயற்றக்கூடிய இடம் சட்டமன்றமா நாடாளுமன்றமான்னு கேட்கறாங்க, உச்ச நீதிமன்றம் கிடையாதுன்னு சொல்றாங்கல்ல. அந்த நண்பர்கள்ட்ட நம்ம ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்போம். சட்டம் இயற்றக்கூடிய வேலை சட் வேலை நடக்கக்கூடிய இடம் சட்டமன்றமா ஆளுநர் மாளிகையா? எங்க சட்டம் இயற்றணும்? அப்போ யார் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க? ஆளுநருக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? மக்கள் யாரு போய் கேள்வி கேட்பாங்க? நாளைக்கு ஓட்டு கேட்டு போக போறது யாரு? ஓட்டு அளிக்க போறது யாரு? ஓட்டு யாருக்கு போட போறாங்க? கட்சிகளுக்கு போடுவாங்களா இல்ல ஆளுநர்? ஆளுநர் தாராளமா அதை பண்ணட்டும். அவருக்கு மக்கள் நலன் சார், ஐயோ ஒரு சட்டம் வந்து அவரு சார், அதுக்குதான் சார் இங்க வந்து ஜுடிஷியல் ரிவ்யூன்னு இருக்கு. ஜுடிஷியல் ரிவ்யூவும் ஆளுநரே பண்ணுவாருன்னா என்ன என்ன விஷயம் இருக்கு? அப்ப நீங்க நீங்க அரசியல் சாசனத்தை மாத்துங்க. நீங்க ஒண்ணு இல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்மளுடைய அரசியல் சாசனத்தின்படி எல்லாருக்கும் எல்லாருடைய அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்ல பார்லிமெண்ட்டுக்கோ ஆளுநருக்கோ எல்லாருக்கும் அதிகாரங்கள் தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு அரசியல் சாசனத்தின்படி. ஆர்டிகல் இருநூறு என்ன சொல்லுது? தமிழ்நாடு ஆளுநருக்கும் சரி எல்லா ஆளுநர்களுக்கும் மூணே ஆப்ஷன் கொடுக்குது. ஒண்ணு, ஒரு மசோதாவை ஏத்துக்கோங்க, இல்ல நிறுத்தி வைங்க, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைங்க. மூணு. இதுல ஒரு மசோதாவை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த மசோதாவில சில குறைகள் குற்றங்கள் எல்லாம் சொல்றாங்க, அதை ஏத்துக்கலாம் ஏத்துக்கல, அது சட்டமன்றத்துடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. இப்போ ஆர்டிகல் ஆர்டிகல் இருநூறு ஆர்டிகல் இருநூறு மிக தெளிவா சொல்லிருச்சு.
ஆ போலாம் போலாம்.
அப்படி சொல்லாத விஷயங்களை ஆளுநர் செய்யறாரு. அப்ப அது நீதிமன்றம் கேட்கத்தானே செய்யும். சோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை படி அது ரொம்ப ரிஜிடும் கிடையாது, ரொம்ப நெகிழ்வு தன்மையானதும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் ஈக்குவலா இருக்கக்கூடியது. அது நெகிழக்கூடிய இடத்துல நெகிழ்ந்து போகும், இறுக்கமா இருக்க வேண்டிய இடத்துல இறுக்கமா இருக்கும். நம்மளோட வந்து பிரிட்டிஷ் இது மாதிரி அமெரிக்காவோட மாதிரி ரொம்ப ரொம்ப இறுக்கமானது கிடையாது. நமக்கு இருக்கக்கூடியது தேவைப்படக்கூடிய இடத்துல தேவைப்பட்ட மாதிரி வடிவமைப்பை மாத்தி கொள்ளக்கூடிய வகையில தான் நம்மளுடைய சட்ட அறிஞர்கள் டாக்டர் அம்பேத்கர் தலைமையில அழகா அமைச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதுக்குதான் ஜுடிஷியல் ரிவ்யூ சார். அதுவும் இல்லாம சார், ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க, அது அந்த மாநில அரசுக்கு மக்கள் கொடுத்த வாக்கின் அடிப்படையில அவங்க ஒரு அரசு அமைச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு இப்ப இலவச இலவசத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியா தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. ஆனா அதை அவங்க கொடுக்குறாங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இலவச அறிவிப்புகளை கொண்டு திமுகவோ அதிமுகவோ பிரச்சாரங்களை முன் வச்சு ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா வாக்குறுதியை நிறைவேற்றணும், அதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஆனா மத்தியில இருக்கக்கூடிய சர்க்கார் அந்த ஒரு கொள்கைக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவங்க. நீங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்து உங்க கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, யாரும் உங்களை தடுக்க போறதே இல்லை. உங்க யாருடைய கொள்கை பிடிச்சிருக்கோ அந்த கொள்கையின் அடிப்படையில தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான் ஒரு அரசுடைய வேலையா இருக்கும். நீங்க அதையே தடுக்கிறீங்க அப்படின்றது தானே பிரச்சனை. இப்போ ஆளுநர் ஒரு வேலையை அவரு அவர் கொடுக்கல, அவர் கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த மசோதாவிலையோ சட்டத்திலயோ பிரச்சனை இருக்குன்னா ஜுடிஷியல் ரிவ்யூக்கு வரப்போகுது, அது கான்ஸ்டிடியூஷனுக்கு எகென்ஸ்டா இருக்குன்னா நீதிமன்றம் தடுத்து நிறுத்த போறாங்க. கரெக்ட் தானே? அந்த வேலையை ஆளுநர் ஏன் செய்யணும்? ஆளுநர் எதுக்கு அந்த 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 ரைட்ஸே அவருக்கு இல்லாதப்போ அவர் எதுக்கு செய்யணும் அதை? அதுக்குதான் நம்மளோட சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்குமான ஒரு வரம்பு நீதிமன்றத்தால கடிவாளம் அப்பப்போ போடப்படுது. ஒரு மக்களுக்கு புறம்பான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு இப்போ இதை எடுத்துக்கோங்களேன், ஆஹ் ஆதார் எடுத்துக்கோங்க. அது தனி உரிமையை மீறக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லி ஆதார் கட்டாயமாக்க முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அதுக்குதான் உட்காருது. பதினோரு பெஞ்ச் உட்காரலாம், பதிமூணு பெஞ்ச் உட்காரலாம், ஒன்பது நீதிபதிகள் அமர்வு உட்காரலாம், எல்லாமே பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாமே விடுங்க, ஒருவேளை அது மக்களுக்கு எதிரான ஒரு சட்டமா கொண்டு வராங்க அரசுனா மக்கள் இறங்கி போராட்டம் நடத்த போறாங்க.
மக்களுடைய தீர்ப்புக்கு அந்தந்த அரசுகள் தலைவணங்க போறாங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு இல்ல இல்ல இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணுவேன்னு சம்பந்தமே இல்லாம ஆளுநர் உள்ள சீனுக்குள்ள வர்றதுனாலதான் நீங்க பிரச்சனை. இப்போ குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து ஆளுநர்களுடைய, நம்ம தமிழ்நாடு ஆளுநருடைய இந்த செயல்பாடு ஒரு பெரும் ஒரு
இல்ல அதைத்தான் இல்ல அதைத்தான் அவங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க. குடியரசு தலைவருக்கு இப்படிதான் செயல்படணும், குடியரசுத் தலைவருக்கு இப்போ உங்க உத்தரவு போடுகிற அளவுக்கு உச்சநீதிமன்றம் வந்துருச்சு. அப்ப இவங்க என்ன இவங்க என்ன எல்லாத்துக்கும் ஓவர் ரூல் பண்றாங்களாங்கிறாங்க. அது ஆளுநர் விஷயம் அப்படிங்கிறது வேற. இப்ப அடுத்து அவங்க குறி வைக்கிறது ஜனாதிபதிக்கு மூணு மாசம் கெடு விதிக்கிற அளவுக்கு supreme court வந்துருச்சா, இல்ல இல்ல இதை நாங்க கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போறோங்கிற அளவுக்கு போறாங்க. அதைத்தான் கேட்டேன் நான்.
இல்ல எனக்கு என்ன புரியலன்னா, இது என்னமோ புதுசா குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களுக்குள்ள உச்ச நீதிமன்றம் வர்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏன் வந்து உருவாக்குறாங்கன்னு எனக்கு புரியல. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு சார்ந்த ஒரு பெரிய உதாரணமே இருக்கே, ராஜீவ்காந்தி கொலையாளிகளுடைய மரண தண்டனைக்காக அவங்க கருணை மனுக்கள் போட்டு வைக்கிறாங்க. கருணை மனுக்கள் போட்டு வச்சு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூன்று வருடங்களாயும் குடியரசுத் தலைவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. ஒரு தாமதம் ஆயிருச்சு, அதை வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறது? அதனால எங்களுக்கு வந்து அந்த தாமதத்தை எங்களுக்கான நீதியா கொடுங்க. ஏன்னா மறுக்கப்பட்ட நீதி மாதிரிதான் தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதின்றதுதான் அடிப்படை. அதுதான் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆஹ் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல அது தெளிவா சொல்லுவாங்க. அதுதான் அடிப்படை. அதை வச்சு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே பண்ணிட்டாங்களே, கருணை மனுக்கள் மீது உச்ச நீதிமன்றமே முடிவெடுத்துட்டாங்க. சரி, ஒரு முறைதான் பண்ணாங்களா? ரெண்டாவது முறையும் பண்ணிருக்காங்களே. அவங்களுடைய விடுதலை எப்படி வந்துச்சு? அது நேரடியா மத்திய அரசு மத்திய சர்க்காருக்கு வரக்கூடிய அதிகாரமா மாநில சர்க்காருக்கு வரக்கூடிய அதிகமா அதிகாரமான்ற போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இந்த வழக்குகள் எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து தினந்தோறும் காலையில பத்தரை மணிக்கு கோர்ட்டுடைய வாசல்ல போய் அவங்க ஜட்ஜுக்கு பக்கத்துல போய் உட்காந்து நாலு மணி வரைக்கும் உட்கார்ந்து ரிப்போர்ட் எழுதிட்டு இதோட எல்லா விஷயங்களும் எனக்கு அப்படியே மன மனப்பாடமா எனக்கு ஞாபகம் இருக்கு. வைத்த வாதங்கள் எல்லாமே நீதிபதிகள் சொன்னது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாநில அரசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிக அதிகாரங்கள் இருக்குன்னு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க அப்படின்னாலே ஆளுநருக்கு அதிகாரங்கள் இல்லை அப்படின்னா இது எங்க பொருந்தும்னா, ஒரு உதாரணம், இப்போ ஒருவேளை மத்திய சர்க்கார்ல ஒரு அரசு அமைஞ்சிருக்காங்க, ஆனா குடியரசுத் தலைவர் வேற ஒரு கட்சியில இருந்து வந்தோம்.
ஆமா.
குடியரசுத் தலைவர் யார் சார்? அவங்களும் ஒரு கட்சியில இருந்து வந்தவங்க தானே, அவங்களும் ஒரு கட்சி சார்ந்து வந்தவங்களா தானே இருக்க போறாங்க. அப்படி மாற்று கட்சியில இருந்து வந்தவங்க ஒரு பக்கமும் அரசு வேற ஒரு கட்சியாகவும் இருக்கும் பட்சத்துல இது நடக்கதானே போகும். இங்க அங்க அப்பதான் நடக்கதானே போகுது. இது வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றதுனால நீதிமன்றங்கள் அதுக்குள்ள தலையிடாம இருக்கிறாங்க. இப்ப அதுக்கான ஒரு முகாந்திரம் தான் வந்தாச்சு. நீங்க உடனே வந்து என்ன சொல்லுவாங்க, உச்ச நீதிமன்றத்துடைய அதிகாரத்தையே குறைச்சிடலாம், நூத்தி நாற்பத்தி ரெண்டு, அதெல்லாம் அவ்வளவு சுலபம் கிடையாது. நீங்க இந்திய அரசியல் சாசனத்துடைய அடிப்படை அவங்களுடைய ஒரு ஒரு மூலாதாரம், அதை மாற்றக்கூடிய சக்தி யாருக்குமே கிடையாது. எந்த சட்டத்தையும் அதுக்காக கொண்டு வர முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
பதிமூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு மிக தெளிவான மிக தீர்க்கமான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு தான் இந்தியாவுடைய அடிப்படை. அரசியல் சாசனத்துடைய ஆணி வேரை எக்காரணத்தை கொண்டும் யாரும் மாற்ற முடியாது, என்னென்னலாம் பண்ண முடியாது. இங்க இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவம், இங்க இருக்கக்கூடிய சமத்துவம், இங்க இருக்கக்கூடிய அதிகார பகிர்வு, இது எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம் கேசவானந்த பாரதி கேஸ். அந்த கேஸை தான் நான் இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கேஸ் அந்த கேஸுடைய ஜட்மெண்டின் அடிப்படை சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த தீர்ப்பின் அடிப்படையில அரசியல் சாசனத்துடைய ஆணி வேரை மாற்றவே முடியாது, யாராலையும் முடியாது, சுப்ரீம் கோர்ட்டாலையுமே முடியாது. இவங்க இது இது சும்மா இது ஏற்கனவே இந்த மாதிரி முட்டல் முரசல்கள் ஏற்கனவே வந்திருக்கு. ஏன் இதே குடியரசுத் தலைவர் ஒப்புதல் போட்டு கையொப்பமிட்ட எத்தனையோ சட்டங்களை உச்ச நீதிமன்றம் தவறானதுன்னு சொல்லி நிராகரிச்சிருக்காங்களே. ஏன் இவங்க கொண்டு வந்த தேசிய நீதிபதிகள் ஆணையத்தை அதை வந்து இதே supreme court ஒன்பது நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து ரத்து பண்ணிருக்காங்க. சட்ட விரோதம்னு சொல்லியிருக்காங்க, சட்ட விரோதம்னு சொல்லியிருக்காங்க, அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லியிருக்கிறாங்க, it's an இல்லீகல்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அது எல்லாமே குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடியது தானே. குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு வரக்கூடிய ஒரு சட்டத்தை உச்ச நீதிமன்றம் மறுக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நேரடியா குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துக்குள்ள தலையிடுறாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்றது ஜுடிஷியல் ரிவ்யூ. அதுக்கு நீங்க ஒரு வார்த்தை என்னமோ மத்தவங்க சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க, ஜுடிஷியல் ப்ரொட்டஸ்ட். என்ன என்ன வார்த்தை பயன்படுத்தினீங்க தோழர்?
Judicial activism.
Judicial activism. It's not an judicial activism, it's a judicial review. இது இப்ப ட்ரம்ப் அங்க இருந்து கையெழுத்து போட்டிருக்காரு யூஎஸ்ல, அங்க இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறாங்க. அதனாலதான் நீதித்துறையை கடைசியாக மக்கள் நம்பக்கூடிய இடமா வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய நாளைக்கு இன்னொரு இன்னொரு ஒரு ஒன்பது நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து அதை மாத்துவாங்க. ஏன்னா காலம் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த இந்தியா இப்ப இருக்கக்கூடிய இந்தியா கிடையாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய சமூக சிக்கல்ல இருந்து எல்லாமே வேற வடிவங்களெல்லாம் மாறி வந்துகிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்து பரிணாமம் பண்ணி வந்தாச்சு. இப்போ அதை வந்து அதுதான் ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம இந்திய அரசியல் சாசனம் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைச்சுக்கிறதுக்கான ஒரு வடிவமைப்புலதான் அமைக்கப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போவாங்க. இன்னைக்கு ஒரு ஜெகதீப் தன்கர் இருப்பாரு, நாளைக்கு அவரு வேற எங்கேயாவது போவாரு, அவரே நாளைக்கு குடியரசுத் தலைவர். ஆனா இந்திய அரசியல் சாசனம் இங்க ஒண்ணுதான் இருக்கும்.
ம் கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள், அதாவது இது ஒரு அரசியல் விவகாரம், ஆளுநர் விவகாரம், அதை தாண்டி இதில் வந்து ஒரு ஜுடிஷியரி மேட்டர் இருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் மேட்டர் இருக்கு, நாடாளுமன்ற விவகாரம் இருக்கு. இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கான்ஸ்டியூஷன்ல இருந்து இதை எப்படி பார்க்கணும், அதை மீறி அரசியலுக்கு நடப்பதை எப்படி புரிஞ்சுக்கணும், அவர்கள் சட்ட ரீதியாக அதை அணுகுவேன்னு சொல்றதை எப்படி நம்ம இன்டர்பிரிட்டேஷன் பண்றது போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே இன்று தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆளுநர் விவகாரம் தொடங்கி குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்த முடியுமா உச்சநீதிமன்றம் போன்ற முக்கியமான கேள்விகளுக்கு விடை தரும் விதமாக உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவம், உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வனஸ்ல இருந்து பல்வேறு கருத்துக்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி தோழர்.
நன்றி.